Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் உமா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்
மேம். தமிழ்நாட்டில் இப்போ ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்திய ஒரு விஷயம் அப்படின்னா வந்து சென்னை அசோக் நகர் மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் நடந்த ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீச் நடந்த ஆன்மீக ஒரு பேச்சு பேசியிருக்கிறாரு மகாவிஷ்ணு என்பவர். அவர் அந்த விஷயத்துல வந்து தமிழ்நாடு அரசு ஓவரா ரியாக்ட் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி ஒரு விமர்சனங்கள்லாம் வரதை பார்க்க முடியுது. இந்த மகாவிஷ்ணுவின் கைது உங்களுடைய பார்வை?
அவர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் அப்படின்னு சொல்லிட்டு மேடை ஏறி அவர் பேசினது எல்லாமே வந்து மூடத்தனமான ஸ்பீச் தான். மேடை ஏறும்போது அவர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக மேடை ஏறி இருக்கலாம். ஆனால் இறங்கும்போது அவருக்கு இன்னைக்கு எல்லா சமூக வலைத்தள ஊடகங்களையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா மூடத்தன பேச்சாளர் அப்படிதான் அவரை சொல்கிறாங்க. ஏன்னா இது தமிழ்நாடு, இங்கே இப்படிதான் நடக்கும். நீங்கள் வந்து என்ன வேணா பேசலாம், அதை வந்து யாரும் எதுவும் கேள்வி கேட்க மாட்டாங்க அப்படின்னா நீங்கள் வடநாட்டில் தான் போய் பேசணும். தமிழ்நாட்டில் உங்கள் இஷ்டத்துக்குள்ள நீங்கள் பேசிட்டு இருக்க முடியாது. அதுவும் அரசு பள்ளியில போயிட்டு மாணவர்கள் கிட்ட நீங்க பேசினது இருக்கு இல்லையா, அது வந்து மன்னிக்கவே முடியாத ஒரு குற்றம். இதுக்கு தமிழ்நாடு அரசு ஓவரா ரியாக்ட் பண்ணுதுன்னா ஓவரா தான் ரியாக்ட் பண்ணும், ரியாக்ட் பண்ணணும். இதுவே போதாதுன்றதுதான் எங்களை போன்றவர்களினுடைய கருத்து. ஏன்னா நீங்க ஒண்ணு யோசிச்சு பாருங்க, இப்போ நம்ம வீட்டுல பிள்ளைங்க கிட்ட வேற யாராவது வெளியில இருந்து வந்து அத்துமீறி சில கருத்துக்களை பேசுறாங்க, இல்ல நம்ம பிள்ளைங்க மேல கை வைக்கிறாங்கன்னா நம்ம பாத்துக்கிட்டு சும்மா இருப்போமா? பலார் பலார்னு நாளை கொடுக்க மாட்டோமா அவங்கள? இல்ல என்ன அடி உழுவும் பாத்துக்கோங்க அவங்களுக்கு. அப்போ அதே மாதிரிதான் தமிழ்நாடு அரசு அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்களை தன்னுடைய பிள்ளைகளாக கருதி தான் அத்தனை திட்டங்களையும் கொண்டு வர்றாங்க. அவ்வளவு பாதுகாக்கிறார் பள்ளிக்கூடத்து மாணவர்களை நம்முடைய முதல்வர்கள் அவர்களும் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும். ஒவ்வொரு பள்ளிக்கூட பள்ளிக்கூடமா அவர் போறாரு. எல்லா அரசு பள்ளிகளையும் போய் பார்வையிட்ட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்னா அவர் வந்து அன்பில் மகேஷ் பொய்யாமொழியா தான் இருக்க முடியும். அப்போ ஒவ்வொரு பள்ளிக்கூடத்துக்கும் போய் ஆய்வு பண்றாரு, அந்த பிள்ளைகளோட கலந்துரையாடுறாரு, அவங்களுக்கு அவரே வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுக்குறாரு. நீங்க வந்து இப்படியெல்லாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணீங்கன்னா நீங்க வந்து வாழ்க்கையில முன்னேற முடியும், தேர்வை கண்டு பயப்படாதீங்க, நாங்கெல்லாம் உங்களோட இருக்கோம், எந்த சூழலையும் படிப்பை கைவிட்டுறாதீங்க. இதை தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் அமைச்சர் அவர்களும் எல்லா மாணவர்கள்கிட்டையும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இந்த பிள்ளைங்களை நம்ம பொத்தி பொத்தி பாதுகாத்து எந்த ஒரு என்ன சொல்றது, இந்த காத்து கருப்பு அண்டாம பிள்ளைங்களை வந்து வீட்டுல அம்மா அப்பா பாதுகாப்பாங்களா அந்த மாதிரி இந்த மாதிரி கெட்ட விஷ்ணு சக்திகள் எல்லாம் எதுவுமே தாக்காம இந்த பிள்ளைங்களை பாதுகாத்து அவங்கள ஒரு நிலைமைக்கு கொண்டு வர்றதுக்காக இந்த அரசு இவ்வளவு பாடுபட்டுட்டு இருக்கு. நீங்க ஏதாவது ஒரு என்ன சொல்றது, ஏதாவது ஒரு லூப் ஹோல் வழியா உள்ள வந்து கண்டிப்பா எல்லா இடத்துலையும் வந்து ஓட்டைகள் அப்படிங்கிறது இருக்க தான் செய்யுங்க. அதெல்லாம் எங்கேயுமே இல்லைங்க பெர்ஃபெக்ட் அப்படிலாம் யாருமே சொல்ல முடியாது. எவ்வளோ பெரிய கல்கோட்டையாக இருந்தாலுமே வந்து அங்கேயும் ஏதாவது ஒரு சின்ன துளைகள் அப்படின்னு இருக்கதான் செய்யும். அப்போ இருக்கிற ஏதாவது சில இந்த மாதிரியான லூப் ஹோல்ஸை பயன்படுத்தி நீங்க வந்து உள்ள புகுந்துக்கிட்டு நீங்க மோட்டிவேஷனல் ஸ்பீச்ன்ற பேர்ல முற்பிறவி வந்து உண்மையானது, நீங்க வந்து செஞ்ச பாவத்துக்கு தான் வந்து உங்களுடைய இதெல்லாம் நீங்க அனுபவிக்கிறீங்க, இப்படியெல்லாம் ஒருத்தன் வந்து முட்டாள்தனமா லூசுத்தனமா பேசிட்டு இருப்பான். அதை பார்த்துக்கிட்டு இந்த அரசு சும்மா இருக்கணுமா? இல்ல தெரியாம தான் நான் கேட்கிறேன். ம் இன்னொன்னு, ஆஹ் அந்த அரசு பள்ளிகளை குறிவைத்து இவர்கள் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இது யாருக்குமே தெரியாமல்லாம் கிடையாதுங்க. தொடர்ந்து இதை இதை குறித்த எச்சரிக்கைகள் வந்து திராவிட இயக்கங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. அதாவது நீங்க ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, கொரோனா காலகட்டத்துல மாணவர்களினுடைய அந்த அதாவது அந்த அந்த இடைவெளியை குறைக்கணுன்றதுக்காக, அந்த டச் விட்டு போயிடக்கூடாது, தொடர்ந்து அவங்க வந்து அந்த கற்றல் இடைவெளி இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாங்க. அப்போ கொண்டு வரும்போது அதுல வந்து வாலண்டியர்ஸ் வந்து பாடம் சொல்லி தருவாங்கன்னு சொல்லும்போது அப்பொழுதே திராவிடர் கழக தலைவர் ஐயா ஆசிரியர் வீரமணி அவர்கள் வந்து அதை எச்சரித்தார். இதை வந்து கவனமா இருக்கணும் அரசு, ஏன்னா இதில் காவிகள் ஊடுருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா எப்பவுமே இந்த சங் பரிவார் கூட்டத்திற்கு பள்ளி கல்வித்துறை தான் வந்து இலக்கு. அங்க கை வைக்கணும் அப்படிங்கிறதான் துடிச்சிட்டு இருப்பாங்க. அதை தான் அவங்க அங்கேயும் பண்ணிட்டு இருக்கானுங்க. நீங்க பாத்தீங்கன்னா என்சிஆர்டி புக்ல இருந்து எல்லாத்துலயும் பாடத்திட்டங்கள் எல்லாத்தையும் மாத்தி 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 அவங்க வந்து காவிகளை காவி சிந்தனைகளை புகுத்துக்கிட்டே இருக்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப தமிழ்நாட்டில் அவர்களுடைய இலக்கு அப்படிங்கிறது பள்ளி கல்வித்துறை தான். அதனாலதான் வந்து என்ன சொன்னாரு அன்னைக்கே ஆசிரியர் அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கை கொடுத்தார். அப்ப அதே மாதிரிதான் இன்றைக்கும் இந்த ஆசிரியர் என்ன சொல்றாங்க, தமிழரசி இடை பணியிட மாற்றம் செய்யப்பட்ட ஆசிரியர், தலைமை ஆசிரியர் அசோக் நகர் ஸ்கூல், அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து பள்ளி மேலாண்மை குழு, நிர்வாக குழு தான் வந்து இதை ஏற்பாடு பண்ணாங்க, இதை நாங்க பண்ணலை, இது வந்து க கல்வி அதிகாரியினுடைய அனுமதியோட தான் நாங்கள் நடத்துறோம், எல்லாமே கரெக்ட். அதனாலதான் திரும்ப திரும்ப நம்ம சொல்றோம், இந்த பள்ளி மேலாண்மை குழு அமைக்கிறாங்க இல்லையா, இதில் வந்து பெற்றோர்களும் இருக்காங்க. அப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கவனமா கையாள வேண்டிய ஒரு தேவை இருக்குன்றதை இந்த மாதிரியான மோசமான நிகழ்வுகள் அப்படிங்கிறது நமக்கு உணர்த்துது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பிள்ளைகள் மேல் உண்மையான அக்கறை உள்ளவர்கள், இந்த சமூகத்தின் மீது அக்கறை உள்ளவர்களாக பார்த்து அந்த மேலாண்மை குழுவில் வந்து நாம சேர்க்கணும். இல்ல இல்ல அதை விட்டுட்டு இந்த மாதிரியான ஒரு முட்டாள்தனமான லூசுத்தனமான ஆட்களை எல்லாம் சேர்த்து விட்டோம்னா இந்த மாதிரியான ஒரு தவறான செய்திகளை வந்து பிள்ளைகள் கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாமே வந்து காரணமாயிடும். அதனால இந்த ஒரு ஒரு பள்ளி கல்வித்துறையினுடைய விஷயத்துல வந்து இன்னும் இன்னும் நாம வந்து ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படிங்கிறது தான் இது காட்டுதுன்னு நான் நினைக்கிறேன். அதற்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு இன்னைக்கு மிக கடுமையா எடுத்திருக்கிறது. அந்த பேசின அந்த மூடத்தன பேச்சாளர் ஆஹ் அந்த ஆளை வந்து இன்னைக்கு சிறையில் அடைச்சிருக்காங்க. மேற்கொண்டு விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. மாற்றுத்திறனாளிகளை அவர் வந்து தவறாக பேசியதற்கு குற்றத்திற்காகவும் ஒரு வழக்கு மறுபடியும் போடப்பட்டிருக்கு அவர் மேல.
இன்னொன்னு, காவிகள் ஊடுருவுவதற்கு இடம் கொடுத்திருக்கின்ற அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களை கண்டெடுத்து களை எடுக்கணும் அப்படிங்கிறது எங்களை போன்றவர்களினுடைய கோரிக்கை இந்த அரசுக்கு. ஏன்னா நிறைய இடங்கள்ல பள்ளிக்கல்வித்துறை மட்டும் கிடையாது, தமிழ்நாடு அரசினுடைய ஒட்டுமொத்த நிர்வாகத்திலும் கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் அத்தனை இடங்களிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு காவி கும்பல், ஆஹ் இந்துத்துவ வெறி கொண்ட ஆர்எஸ்எஸ்னுடைய கைக்கூலிகள் வந்து உட்கார வைக்கப்பட்டிருக்காங்க அந்த இடங்களில். அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம வந்து கண்டறிந்து களை எடுக்க வேண்டிய ஒரு தேவை இன்னைக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்வு காட்டுதுன்னு நான் பார்க்குறேன்.
இப்போ இந்த நிகழ்வுகளை இப்போ மாற்றுத்திறனாளிகள் குறித்தும் ஆர்எஸ்எஸ் குறித்தும் ஆன்மீகத்தெல்லாம் அவர் உள்ளே கொண்டு வந்து பேசுகிறாருங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்தது. இப்போ நீங்கள் சொல்லும்பொழுதே கூட ஆர்எஸ்எஸ்ஸின் ஆர்எஸ்எஸ் வந்து எந்த மூலியமாக கூட உள்ளே வரும், காவியின் சாயம் வந்து பூசப்படும் அப்படிங்கிற மாதிரியான விஷயம் சொல்கிறீங்க. ஆனால் இப்போ இந்த நிகழ்வில் ஆர்எஸ்எஸ்ஸை இணைச்சு பேசுகிறாங்க, அது வந்து ரொம்ப தவறு அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள்லாம் பேசுகிறத வந்து நம்மளால் பார்க்க முடியுது. இப்படி அவங்களா உள்ளே வராங்களா இல்லை வந்து அப்படி பேசுகிற மாதிரி பெருசாக தெரியல, பட் பாஜகவே இந்த விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறாங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஒரு ரெண்டு விஷயங்க. நீங்க சொல்றது ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு வந்து நேரடியாக எந்த காரியத்திலும் ஈடுபடாது, சரிங்களா? இப்போ பாஜக அப்படிங்கிறது ஆர்எஸ்எஸ்னுடைய அரசியல் முகம். ஆனா ஏதாவது ஒரு பாஜக பண்ணதுல ஏதாவது ஒரு பெரிய பிளண்டரான ஒரு பெரிய மிஸ்டேக்குங்க, இது இது வந்து மன்னிக்கவே முடியாத வரலாற்று குற்றம், இது இது இதுக்கப்புறமா வந்து ஒண்ணுமே பண்ண முடியும் அப்படின்ற அளவுக்கு ஏதாவது ஒன்று பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உடனே ஆர்எஸ்எஸ்க்கும் பாஜகவுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி ஆர்எஸ்எஸ்க்கு கீழே நிறைய அமைப்புகள் இருக்கிறது. அதுல வந்து துணை ராணுவங்கள், நிழல் ராணுவங்கள்னு சொல்லிட்டு சாரி நிழல் ராணுவங்கள்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு, நீங்க அதை படிச்சு பாருங்க. எத்தனை அமைப்புகள்ங்க, ஸ்ரீராம் சேனா, அதே மாதிரி வந்து கௌரி லங்கேஷ் படுகொலை, அந் அந்த வரிசையா பார்த்தீங்கன்னா கல்புர்கி, தாமோதர இவர் ப படுகொலை, இதெல்லாமே ஒரு லிங்க் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அத்தனை இதுவுமே ஒரே ஒரு அமைப்பு செஞ்ச ஒரு இது. அந்த அமைப்பு வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய கிளை அமைப்பாக தான் கீழே தான் இருக்கும். ஆனால் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆர்எஸ்எஸ்க்கும் அதுக்கு தொடர்பு இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த ஒரு இதுவாக இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் வந்து தன்னை பின்னாடி நிறுத்திக்க, ஏன்னா அதுக்கு எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது, ஏன்னா அதுதான் வந்து அவங்களுக்கான தாய் கழகம். அப்போ அதுக்கு வந்து எந்த டேமேஜும் வந்துடக்கூடாதுன்றதுல எல்லாருமே கவனமா இருப்பாங்க. அதனால தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வந்து ஆர்எஸ்எஸ்க்கு ஏன் வந்து அப்போ சப்பக்கட்டு வாங்கணும்? இப்போ ஆர்எஸ்எஸ் பத்தி விமர்சனம் பண்றாங்க அப்படின்னா வேற எந்த கட்சியாவது அதுக்கு வந்து சப்போர்ட் பண்றாங்களா? பண்றாங்களா? இல்ல இல்ல. இப்போ அதிமுக வந்து ஏங்க நீங்க ஆர்எஸ்எஸ் குறை சொல்றீங்க அப்படின்னு அதிமுகவுல இருந்து ஏதாவது குரல் வருதா? இல்ல. சரி, வேற ஏதாவது கட்சியில இருந்து குரல் வருதா? இல்ல. ஆனா நேரடியா ஆர்எஸ்எஸ் பற்றி நாம குற்றம் சொன்னால், ஆர்எஸ்எஸ் மீது குற்றம் சுமத்தினால் உடனடியாக வருகிற கட்சி எது? பாஜக வருது. நீங்க நம்ம மாரிதாஸோடைய அந்த போர்டு தாஸ்ன்னு ஒருத்தர் இருப்பார்ல, அந்த ஸ்டைல்லே வருவோமே. ஆர்எஸ்எஸ் குற்றம் சொன்னால் பாஜக வருதுங்க, ரைட்டுங்க. இப்ப பாஜக யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? இந்த மூட பேச்சாளருக்கு சப்போர்ட் பண்றாங்க. அப்ப இந்த லிங்க் கரெக்டா வருதா?
வருதா? கரெக்டா வருதா? அப்ப தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றது தப்பு தானே? பாஜக தாங்க இப்ப வரிஞ்சு கட்டிக்கிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அவருக்கு வந்து முன்ஜாமீன் கேட்டு போராடுகிற வழக்கறிஞர்களாக, நீதிமன்றத்திற்கு போற வழக்கறிஞர்களாக இன்னைக்கு பாஜக தான் இருக்காங்க. அப்படியே அவர் இன்னமும் வந்து அவர் மேல் எடுத்த நடவடிக்கை தப்பு அது இதுன்னு சொல்லிட்டு ஓவரா பண்றாங்க அப்படிலாம் பேசிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க யாருக்கு சப்போர்ட் பண்றாங்க? ஏன் இவ்வளவு துடிக்கிறாங்க? யாரோ ஒருத்தன் பரம்பொருள், எவனோ ஒரு பரம்பொருள் வந்து பேசினான், கடைசியில் அடி வாங்கிட்டு போறான், அவன் பேசினது தப்பு அதனால அடி வாங்குறான், ரைட்டு விட்டுற வேண்டியதானே. ஏன் அப்படியே சுத்தி வளைச்சு வர்றீங்க அவனை பாதுகாக்கிறதுக்கு பாஜக காரங்க? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? யார் இருக்கா? எந்த ஒரு காரியத்தையும் ஆர் எஸ் எஸ் நேரடியாக செய்யவே செய்யாது. ஏன் காந்தியாரை சுட்டு கொன்ற வழக்கில் கூட ஆர் எஸ் எஸ்க்கு இதுக்கு சம்பந்தமே இல்லைங்கன்னு இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப வரைக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. சரியா? ஆனா ஆஹ் நான் இவர் கோட்சே, நாதுராம் கோட்சேயோட தம்பி கோபால் கோட்சே தெளிவா வந்து அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு, இல்ல நாங்க வளர்ந்ததே ஆர்எஸ்எஸ்ல தான் வளர்ந்தோம், எங்க எங்க சகோதரர்கள் நாங்கள் எல்லாரும் எங்க வீட்டுல வளர்ந்ததே ஆர்எஸ்எஸ்ல தான் வளர்ந்தோம் அப்படின்னு. அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அது அவங்களுடைய ஸ்டைல், உடனே தப்பிச்சுக்கிறது, இல்லைங்க நாங்க வந்து தெரியாம பண்ணிட்டோங்க, தப்பு பண்ணிட்டோங்க, மன்னிச்சுக்கங்கன்னு காலில் விழுகிறது, இதெல்லாமே அவங்களுக்கு கைவந்த கலைங்க. அதனால இது வந்து ஒரு நீங்க வந்து ஐயோ ஆர்எஸ்எஸ்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, தப்புங்க, அதெல்லாம் ரொம்ப நல்ல பிள்ளைங்க, அந்த கதையெல்லாம் தமிழ்நாட்டுல நடக்காது. நீங்க என்ன காவி பண்ணாலும் அதுக்கு பின்னாடி ஆர்எஸ்எஸ் தான் இருக்குன்றது இங்க எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் பாஜகவினர் வந்து இந்த மகாவிஷ்ணுவின் பேச்சின் பின்னால் ஆர்எஸ்எஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ஆனால் இப்போ மகாவிஷ்ணுக்கு சப்போர்ட் பண்ணி அவர் என்ன அப்படி பேசிட்டாரு, அவர் என்ன தீவிரவாதியா இல்லை வந்து குற்றவாளியா, நீங்கள் என்ன கைது பண்ணுறீங்கிற அளவுக்கு சீமான் அவர்கள் ஒரு பக்கமும், எடப்பாடி அவர்கள் ஒரு பக்கமும், ஹெச் ராஜா அவர்கள் ஒரு பக்கமும், இந்த மாதிரி எல்லாரும் ஒரே டைம்ல வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது.
அதாவது சீமானா இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு திமுகவை எதிர்க்க வேண்டும். திமுக அரசு எதை செஞ்சாலும் அவங்க வந்து எதிர்க்கணும், அதுதான் அவங்களுடைய அஜெண்டா. அதான் அவங்களுக்கு சீமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற வேலை திட்டம் அப்படிங்கிறது அதுதான். நீங்க திமுகவை குறை சொல்லிக்கிட்டே இருங்க, திமுக மேல சேற்றை வாரி இறைத்து கொண்டே இருங்கள், நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு திமுகவை திட்டுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுக்கு சில்லறை அதிகமா கிடைக்கும். இதுதான் சீமானுடைய அரசியல் வேலை திட்டமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. நேரடியாகவே நாங்க சொல்றோம், அவர் ஆர் எஸ் எஸ் வேலை திட்டத்தை தான் தமிழ்நாட்டிற்கு ஏற்றாற்போல எப்படி வந்து நாங்க அதாவது வந்து ராமாயணத்தை வந்து தமிழ்நாட்டிற்கு ஏற்றாற் போல, ஏதோ இது இங்க இருக்கிற கலாச்சாரத்திற்கு ஏற்றாற் போல கம்பன் எழுதினான் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஆர் எஸ் எஸ் வேலை திட்டத்தை தமிழ்நாட்டிற்கு ஏற்றாற் போல தமிழ் தேசியம் அப்படிங்கிற அந்த சாஸை ஊத்தி கலந்து வந்து சீமான் கொடுக்குறாருங்க, அவ்வளவுதான். ஸோ அதனால அவர் அப்படிதான் அவர் வந்து பேசுவார். இன்னொன்னு, ஆஹ் இதுல வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுறது அல்லது நீங்க இன்னொருத்தர் பேர் சொன்னீங்க, ஆஹ் சீன்ல ரொம்ப நாளா இல்ல, அவர் இப்பதான் வராருன்னு நினைக்கிறேன்.
ஹெச் ராஜா
அந்த ஆளு பேசுறது அப்படிங்கிறது அவர் என்ன தீவிரவாதி? ஏன்னா கண்டிப்பா mahavishnu தீவிரவாதி தான். அந்த பேசின அந்த மூடத்தனமான பேச்சாளர் mahavishnu ஒரு தீவிரவாதிங்க, கருத்தியல் தீவிரவாதி. அவர் வந்து மாணவர்கள் கிட்ட போய் நீங்க ஒரு கருத்தை, ஒரு ஒரு மோசமான ஒரு கருத்தை, அறிவியலுக்கு புறம்பான ஒரு கருத்தை நீங்க திணிக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க தீவிரவாதி தானே. இவங்களுடைய பார்வையில தீவிரவாதின்னு என்ன தெரியுமா? உடனே வந்து துப்பாக்கி எடுத்து சுடுறவன் மட்டும் தான் தீவிரவாதி, தாடி வச்சிருக்கிறவன் தான் தீவிரவாதின்னு இவங்க கட்டமைச்சு வச்சிருக்காங்க. அப்படி இல்லை, இந்துத்துவ தீவிரவாதிகள் இவங்க எல்லாருமே ஆர் எஸ் எஸ் தீவிரவாதிகள். அந்த தீவிரவாதிகள் ஆர் எஸ் எஸ் உருவாக்கிய தீவிரவாதிகள்ல ஒருத்தன் தான் இந்த mahavishnu. அப்ப அவனை வந்து தீவிரவாதின்னு இவங்களே வந்து சொல்லிக்கிறாங்க. அது உண்மைதான், அப்படிதான் இருக்கும். அதனால இவங்க வந்து எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறதுக்காகவே வந்து அவர் சொல்றது, அவர் கைது பண்ணது தவறு அப்படின்றதெல்லாம் வந்து கிடையாது. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இங்க அரசியல் செய்யறதுக்கு எதுவுமே இல்லைங்க, சரியா? ஏன்னா ஒரு எதிர் நல்ல ஒரு எதிர்கட்சியாக, ஆக்கப்பூர்வமான எதிர்கட்சியாக செயல்படுவதற்கான தகுதியும் வந்து இன்னைக்கு அதிமுகவுக்கு இல்லாம போயிடுச்சு. அதிமுகவிற்கு ஒரு உண்மையிலேயே அதிமுக என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கம். தமிழ்நாட்டை பொறுத்தவரை திமுக அதிமுக ரெண்டு தான் வந்து ஒரு பெரிய தேர்தல் அரசியல் இயக்கமாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு அதிமுகவிற்கு தலைமை வகிக்கக்கூடிய தகுதி எடப்பாடி பழனிசாமிக்கும் கிடையாது. ஸோ எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய தகுதி அதிமுகவுக்கும் இல்லை, அந்த கட்சிக்கு தலைமையாக இருக்கக்கூடிய ஒரு தகுதி எடப்பாடி பழனிசாமிக்கும் கிடையாது. ஏன்னா ஒரு நல்ல எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி செயல்பட வேண்டும் அப்படின்றத நீங்க திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது செயல்பட்ட விதத்தை பார்த்து தான் நீங்க கத்துக்கணும். ஏன்னா இன்றைய முதலமைச்சர் அவர்கள் எதிர்கட்சியாக எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது எப்படி செயல்பட்டார், உங்களுடைய என்னென்ன திட்டங்களுக்கெல்லாம் அவர், மக்கள் நல திட்டங்களுக்கெல்லாம் அவர் ஆதரவாக நின்றார், உங்களுக்காக ஆளுநர் கிட்ட சண்டை போட்டார், உங்களுக்காக ஒன்றிய அரசு கிட்ட சண்டை போட்டார். நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காம வஞ்சிக்குது, பள்ளி கல்வித்துறைக்கே நிதி கொடுக்காம ஒதுக்காம வஞ்சிக்கிறாங்கன்னு நீங்க ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்களா? எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அரசியல் செய்வதற்கு தெரிகிறதானா அவர் கட்சிக்குள்ள அரசியல் செஞ்சுட்டு இருக்காரு அவரை தவிர, ஆனா தமிழ்நாட்டு அரசியலில் அவருடைய பங்கு என்னன்றதே அவர் மறந்துட்டார். தான் யார் அப்படிங்கிறதே மறந்துட்டாரு. தன்னுடைய தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பொறுப்பு என்னன்றதே அவர் மறந்துட்டாரு. அதனால அவர் வந்து ஒரு சீமான் பேசுற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காருங்க, புரியுதா? ஆனா இப்போ சீமானும் எடப்பாடியும் ஒன்னான்னா நம்ம அப்படிலாம் வச்சு பாத்திர முடியாது. ஏன்னா எப்படி இருந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி மீது என்னதான் விமர்சனங்கள் இருந்தாலும் சரி, அவர் ஒரு தமிழ்நாட்டின் எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார். அப்ப அவருடைய தகுதின்றது சீமானை விட கொஞ்சம் மேலதான் நம்ம வச்சு பார்க்கணும். ஆனா இன்னைக்கு அவர் தன்னைத்தானே கீழே இறக்கிக்கிறாரு, அவ்வளவுதான். வெளிநா வெளிநாடுகளுக்கு போய் முதலமைச்சர் அவர்கள் வந்து முதலீடுகளை ஈர்த்து வருகிறாருன்னு சொன்னா அது குறித்து எந்த புரிதலுமே இல்லாம அவர் பேசிட்டு இருக்காரு. இப்படிப்பட்ட ஒருத்தரை வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியுங்க? உனக்கு ஏதாவது கொஞ்சம் தெரிஞ்சாலாவது ஏதோ கொஞ்சம் சொல்லி கொடுத்து மேலே ஏத்தலான்னு பார்த்தா எதுவுமே இல்லை. அங்க வெற்று ஒரு காகிதம், வெற்று காகிதம் கூட கிடையாதுங்க. அதுல நாம ஏதாவது நல்ல கருத்துக்களை எழுதிக்கலாம். இது ஒண்ணுமே இல்லாத ஒரு காலி டப்பாவா இருந்துக்கிறாரு இந்த எடப்பாடி பழனிசாமி. அதனால இவங்க சொல்றதெல்லாம் ஒரு பெரிய விமர்சனமாக தமிழ்நாட்டு மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க. அதுலயும் சீமான் பேசினா அவர் பேசுறதுல வந்து ஒரு பத்து வார்த்தை பேசினாருன்னா ஒன்பது வார்த்தை பொய்யா இருக்குன்றது எல்லாருக்குமே நல்லா தெரியும்.
அப்புறம் எப்படி சீமான் பேசுற கருத்தையெல்லாம் வந்து ஒரு பெரிய கேள்வின்னு சொல்லிட்டு கேக்குறீங்கன்னு எனக்கு தெரியல.
பள்ளி கல்வித்துறை மீது வந்து தொடர்ந்து வந்து பாஜக ஒரு சைடு வந்து விமர்சனம் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறதா இருக்கு. ஏன்னா கல்வி தரத்தை பற்றி இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு அரசு பள்ளியில், அதுவும் வந்து பெண்கள் இருக்கக்கூடிய பள்ளியில் பெண்களுக்கு கல்வி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அரசாங்கம் எவ்வளவோ முன்னெடுப்புகள் செய்யும் பொழுது இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்குது. இப்போ இவங்க எல்லாருக்கும் தீனி போட்டது மாதிரியான ஒரு விஷயத்த அரசாங்கமே அனுமதிச்சிருக்கு அப்படின்னு பார்க்காம இந்த விஷயத்த
இல்ல எது இந்த மோட்டு
mahavishnu அவர்கள் பேசிய பேச்சுங்கிறது
ரைட் ஓகே. அதாவது தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தை பற்றி மாநில பாடத்திட்டத்தை பற்றி பேசுகின்ற அருகதை அப்படிங்கிறது பாஜகவினருக்கோ அல்லது அந்த இவர் அவர் பேர் என்ன ஆளுநர் ஆர் என் ரவி அவருக்கோ வந்து எந்த தகுதியும் கிடையாது.
ஆளுநர்.
ஏன்னா நீங்க மற்ற கல்வியாளர்கள் கிட்ட நீங்க வந்து கேட்டு பாருங்க, தமிழ்நாடு அரசினுடைய மாநில பாடத்திட்டம் இருக்கு இல்லையா, அதுதான் வந்து இருக்கிறதுலே டஃபஸ்டான பாடத்திட்டம். புரியுதா? நீங்க அதுல இருக்கிற பாட பாடங்கள் தான் வந்து மற்ற பாடத்திட்டங்களில் இருப்பதை விட, முறைகளில் இருப்பதை விட இதுதான் வந்து ரொம்ப டஃபஸ்டான சிலபஸ்ன்னு சொல்லிட்டு கல்வியாளர்கள் சொல்றாங்க. இப்படிப்பட்ட ஒரு பாடத்திட்டத்தை குறை சொல்றாங்கன்னு சொன்னா இவங்க எதிர்பார்ப்பது தமிழ்நாடு பாடத்திட்டத்துக்குள்ள கொண்டு வர முடியல அல்லது அதில் இல்லை அப்படிங்கிறது தான். நம்ம வந்து அறிவியலுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம், அறிவியல் சிந்தனைகளை அதிக அளவுல வந்து பாடங்கள்ல கொண்டு வந்து வைக்கிறோம். ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் வந்து புல்புல் பறவையில பறந்த கதையையும் அப்புறம் வந்து முதலையோட நான் வந்து விளையாடினாங்க, முதல்ல என்னோட ஃப்ரெண்டு முதல்ல முதுகு மேல ஏறி நான் அப்படியே வந்து ஊர்வலம் வந்தேன் எங்க ஊருக்குள்ள அப்படின்னு ஒருத்தர் கதை விட்டுட்டு இருந்துக்கிட்டு இன்னைக்கு அவர் பிரதமரா வேற இருந்துட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். கெடு வாய்ப்பு அதெல்லாம் நமக்கு. ஸோ இப்படிப்பட்ட கதைகளை எல்லாம் வந்து இவங்க வைக்கல. இந்த ஒரு எதிர்பார்ப்போடு அவங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு இது சரியான பாடத்திட்டமாக இருக்காது. அது அவர்களுக்கு ஏற்ற பாடத்திட்டம் கிடையாது, இது தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு ஏற்ற பாடத்திட்டம். நாங்க வந்து உங்க சங்கிகளுக்கான பாடத்திட்டத்தை நாங்க இதுல வைக்க முடியாது, ஒண்ணு ரைட்டா. இன்னொன்னு, இதே பாடத்திட்டத்தில் படித்தவர்கள் தான் இன்றைக்கு உலகம் முழுக்க மிகப்பெரிய பதவிகள்ல இருக்காங்க. அதாவது கடந்த ஒரு பத்தாண்டுகளுக்கு முன்பாக கூட வந்து எப்படி இருந்தது தமிழர்களுடைய நிலை அப்படின்னா, நீங்க வெளிநாடுகள்ல போய் வேலைக்கு போகும்போது ஒரு பெரிய பதவிகளில் போகின்றவர்கள் மிக மிக குறைவாக தான் இருப்பாங்க. ஒரு என்ன சொல்றது, ஒரு ஸ்கில்டு லேபரா லேபரா தான் வந்து போவாங்க, ஸ்கில்டு லேபரா தான் வந்து அவங்க போவாங்க. ஆனா இன்னைக்கு அப்படி கிடையாது. ஒரு கம்பெனியோட சிஇஓவா போறாங்க, ஒரு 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 டீம் லீடரா, ஒரு ஒரு பெரிய சாஃப்ட்வேர் இன்ஜினியரா போறாங்க, அப்போ ஒரு டாக்டரா போறாங்க இல்லையா? அப்போ நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா வெளிநாடுகள்ல தொழிலதிபர்களா இருக்காங்க. தம் தமிழர்கள் வந்து இங்க இருந்து போய் சிங்கப்பூர், மலேசியா போன்ற நாடுகள்ல, ஏன் யூஎஸ், கனடா போன்ற நாடுகள்ல கூட, கல்ஃப் கண்ட்ரீஸ்ல எல்லா இடங்களிலும் வந்து தமிழர்கள் வந்து இன்னைக்கு தொழிலதிபர்களா இருக்காங்க. இப்ப இந்த மாற்றம் அப்படிங்கிறது எப்படி வந்ததுன்னா இந்த மாநில பாடத்திட்டத்தினால வந்தது, இந்த மாநில அரசினுடைய, தமிழ்நாடு அரசினுடைய அந்த கல்வி கொள்கையால வந்தது, அந்த இருமொழி கொள்கையால வந்தது. அப்ப இது எதையுமே இவங்களால வந்து தாங்கிக்க முடியல. என்னடா இது, இவங்க அங்க போய் இப்படி உட்காந்துட்டாங்களே. ஏன்னா இன்னைக்கு வட மாநிலங்களில் இருந்து எப்படி புலம்பெயர்ந்து கூலி தொழிலாளர்கள் தமிழ்நாட்டுக்கு வர்றாங்கன்றத பேசுறோம்ல. இன்னைக்கு உலகம் முழுக்க கூலி தொழிலாளர்களாக இருப்பவர்களில் பெரும்பான்மையான இந்தியர்கள் யாருன்னா வட மாநிலத்தை சேர்ந்தவங்க தாங்க. அவங்க தான் அங்கேயும் போறாங்க. இன்னைக்கு சட்டவிரோதமாக குடியேறி பிடிபடுறாங்க, அங்க கைதாகுறாங்க அப்படின்னா அவங்கள யாருன்னு எடுத்து பாத்தீங்கன்னா எல்லாம் இந்த கவு பெல்ட்ல இருந்து போன ஆட்களா தான் இருக்க முடியும். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழலை நீங்க என்ன ஒரு எப்படி சொல்றது லட்சணத்துல நீங்க வந்து எங்க மாநில பாடத்திட்டத்தை நீங்க குறை சொல்றீங்க ஒண்ணு, சரியா? இன்னொன்னு வந்து மாநில அரசினுடைய அனு அரசு வந்து அனுமதிச்சிருச்சா அவங்களுக்கு வந்து தீனி போடுற மாதிரி அப்படின்னா, இது அரசு அனுமதிக்கலை. அதாவது என்னன்னா, இந்த அரசு ரொம்ப தெளிவா இருக்கு. இது வந்து திராவிட மாடல் அரசு, எல்லோருக்கும் எல்லாம். இங்க வந்து சாதி பாகுபாடு கிடையாது, மத வேறுபாடு கிடையாது, இது எதற்குமே வந்து இடம் கிடையாது. அதிலும் குறிப்பாக அரசு திட்டங்களில் எந்த வேறுபாடும் காட்டக்கூடாதுன்றதுல தமிழ்நாடு அரசு ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கிறது. அன்னைக்கு ஹிஜாப் விவகாரம் இந்தியா முழுக்க பற்றி எரிஞ்சிட்டு இருந்துச்சு. வட மாநிலங்களிலும் சரி, பக்கத்துல இருக்கிற கர்நாடகாவில் தொடங்கிச்சு, எல்லா இடங்களிலும் பற்றி எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த நேரத்தில் அங்கிருந்து பிரதமர் நரேந்திர மோடி வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு வர்றாரு. அதே மேடையில் ஒரு பயனாளியாக ஒரு இஸ்லாமிய பெண்ணை வந்து அவர் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி அந்த வீட்டு வசதி திட்டத்துல அந்த இஸ்லாமிய பெண்ணை வந்து பிரதமர் முன்னாடி கொண்டு போய் மேடை ஏற்றி அவர் கையால வந்து அந்த சாவியை கொடுக்க வச்சாரு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அப்போ எங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இது மாதிரியான விஷயங்கள் நடக்குது, அதுக்கு உடனடியாக ஒரு என்ன சொல்றது ஒரு எதிர்குரல் அப்படிங்கிறத செயல்பாட்டின் மூலமாக முதலமைச்சர் அவர்கள் காட்டிட்டு இருக்காரு. நாங்கெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம், அவர் வந்து அதை செயல்பாடுகள் மூலமாக முதலமைச்சர் காட்டிட்டு இருக்காரு. இதுதான் இங்க இருக்கிற ஒரு நடைமுறை கள நிலவரம் அப்படிங்கிறது இங்க இதுதான் இருக்கு. இப்ப இங்க எந்த வேறுபாடுமே காட்டக்கூடாதுன்றதுல தமிழ்நாடு அரசு ரொம்ப உறுதியா இருக்கு. இதுல நீங்க வந்து இந்த அரசு அனுமதிச்சிருச்சு அப்படிங்கிற அந்த விஷயத்தையே வந்து நான் ஏத்துக்கவே மாட்டேன். அது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு என்ன சொல்றது ஒரு கட்டமைப்புன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி துணைவேந்தர்கள் தொடங்கி கீழே இருக்கிற கடைநிலை ஊழியர்கள் வரைக்குமே வந்து பல இடங்களில் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ்னுடைய கையாள்கள், கூலியாட்கள் வந்து உள்ள ஊடுருவி இருக்காங்க. இது கடந்த பத்து ஆண்டுகளாக அதிமுக ஆட்சியில் எல்லா இடங்களிலும் இது போன்ற சூழல் தான் இருக்கிறது. சூரப்பாவை எதிர்த்து இன்றைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் எப்படி ஒரு பெரிய போராட்டத்தை நடத்தினா, அதுக்கப்புறம் சூரப்பா காணாம போயிட்டாரு. இது எல்லாமே நமக்கு தெரியும். அப்போ இன்னும் நாம் போராட வேண்டி இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு அரசே அதற்காக போராட்டத்துல தான் இருக்குது. நீங்க ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசும்போது சொன்னாரு, அரசு நிர்வாக ரீதியா பாத்தீங்கன்னா நிறைய இடங்களில் ஆர் எஸ் எஸ் காரர்கள் உள்ளே உட்கார்ந்துகிட்டு அங்கங்க குழி வெட்டி வச்சிருக்காங்க. அது ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து நாங்க அதை கடந்து கடந்து அதை நிரப்பிட்டு அதுல இருக்கிற ஏதாவது தவறுகள் இருந்ததுன்னா அதை சரி செஞ்சு நாங்க அடுத்தடுத்த கட்டத்திற்கு போவதற்கு அவ்வளவு போராட வேண்டி இருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஆஹ் ஜெயரஞ்சன் அவர்கள் ஒரு கூட்டத்துல பேசும்போது, இந்த ஆட்சி பொறுப்பேற்ற புதிதில் பேசும்போது சொல்லியிருந்தார். இப்பவும் வந்து அதே மாதிரியான சூழல் அங்கங்க இருக்கதான் செய்யுது. அதனால இதுல அரசு ஒரு நாளும், அதனாலதாங்க இந்த உடனடியான நடவடிக்கை அப்படிங்கிறது. இனிமேல் அரசு சா கல்வி சாராத நிகழ்ச்சிகளே கிடையாது, யாரும் வந்து வெளியாட்கள் யாரும் வந்து பேசக்கூடாது, இது எல்லாமே இதுதான். ஏன்னா இவங்களுடைய புதிய கல்விக் கொள்கையில வந்து வச்சிருக்காங்க வாலண்டியர்ஸ் அப்படின்னு ஒண்ணு வச்சிருக்காங்க. வெளியிலிருந்து வந்து அந்த அதாவது அந்த பள்ளிக்கூடம் இருக்கின்ற பகுதிகளில் இருக்கின்ற சமூகத்தில் வாழுகின்ற பெரியவர்கள், பெரிய மனிதர்கள் அப்படி. அப்ப பெரிய மனிதர்கள்னா ஆர்எஸ்எஸ்ஓ அல்லது அவங்களுடைய கல்விக் கொள்கையை யாரை சொல்லுன்றது நமக்கு நல்லாவே தெரியும். சாதியில் பெரிய மனிதர்கள், இப்படிதான் வந்து அவங்க ஆதிக்கத்தில் பெரிய மனிதர்கள், இவங்களதான் உள்ள கொண்டு வருவாங்க. அதற்கெல்லாம் இடமே கொடுக்க கூடாதுன்றதுக்காக தான் அந்த புதிய கல்விக் கொள்கையை நம்ம இவ்வளவு கடுமையா எதிர்க்கிறோம். ஆனா அதை எதிர்க்கிறதுனாலதான் நமக்கு அவன் நிதி கொடுக்க மாட்டேங்கிறான். இப்ப இவ்வளவு போராட்டத்தையும் கடந்து ஒரு அரசு செயல்பட்டு இருக்குன்னா அவ்வளவு எளிதா போற போக்குல நீங்க வந்து ஒரு பொய்யை சொல்லிட்டு போயிடுவீங்க, அதை தமிழ்நாட்டு மக்கள் நம்பிடுவாங்கன்னு இவங்க நம்புறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
இப்போ தமிழ்நாடு அரசு வந்து தொடர்ந்து வந்து எங்களுக்கு இந்த புதிய கல்வி திட்டத்தில் வந்து நாங்கள் இணைய மாட்டோங்கிற மாதிரியான ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இருந்துமே இந்த பிஎம்ஸ்ரீ திட்டங்களை வந்து தமிழ்நாடு கல்விக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்லிட்டு பாஜக அரசு வந்து ஒரு தொடர்ந்து அழுத்தம்லாம் கொடுக்குதுன்னு கூட அமைச்சர் அவர்களே கூட சொல்கிறாங்க. அந்த அழுத்தம் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன?
இல்ல, நீங்க பிஎம் ஸ்ரீ பள்ளிகள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதிய கல்விக் கொள்கையினுடைய ஒரு பகுதி தான். இப்போ இந்த பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் ஸ்ரீ பள்ளிகள் அப்படிங்கிறது பெர்மனண்டான ஒரு ஸ்கீமும் கிடையாது. அது அது வந்து டெம்பரவரி தாங்க. ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கான ஒரு திட்டமா அவங்க அதை வந்து வச்சிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த ஐந்து ஆண்டுகள்ல இந்த புதிய கல்விக் கொள்கையை அதில் செயல்படுத்தி அது எப்படி இருக்குன்றதை இவங்க பாக்குறதுக்காக அதை வந்து வச்சிருக்காங்க. ஒரு சோதனை களமாக அதை வச்சிருக்காங்க. இப்ப அதை எடுத்துட்டு வந்து நம்ம கிட்ட திணிக்கணும்னு பாக்குறாங்க. புதிய கல்விக் கொள்கையையே நாம எதிர்க்கிறோம் அப்படின்றப்போ அதை செயல்படுத்தி ஒரு சோதனை களமாக ஆக்கிக்கொள்வதற்கான ஒரு இடமாக நீங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்ஸை நீங்க ஸ்கீமை வைக்கும் போது அதை எப்படி நாங்க ஏத்துக்குவோம்? புரியுதா? அதாவது நாங்க நாங்க என்ன சொல்றோம்னா புதிய கல்விக் கொள்கையே வேண்டாம்னு சொல்றோம். அப்ப அதுக்குள்ள இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து இதை மட்டும் நீங்க வச்சுக்கோங்கன்னா எப்படி? வெடி மருந்துனா எல்லாமே வெடி மருந்து தாங்க, அது ஆபத்தானது, அது எங்களுக்கு வேண்டாம். அதை இல்லை நீங்க கொஞ்சமா எடுத்து உங்க வீட்டுல வச்சுக்கோங்கன்னு சொன்னா என்ன கேட்கறவங்க நாங்க என்ன லூஸா இல்ல முட்டாள் நினைச்சிட்டு இருக்காங்களா அவங்க? அதனாலதான் வந்து இதை ரொம்ப கடுமையாக எதிர்க்கிறோம். முதல்ல இதை கொண்டு வருவாங்க, அதுக்கப்புறம் இன்னொன்னு கொண்டு வருவாங்க. இவங்க எப்படி எப்படியெல்லாம் வந்து காலூன்றுவாங்கன்றது நல்லாவே நமக்கு தெரியும். இந்த கூடாரத்துக்குள்ள ஒட்டகம் பூந்த கதைன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இந்த ஆர்எஸ்எஸ் பாஜகவுக்கெல்லாம் வந்து இடம் கொடுத்தா நடக்கும் நாட்டுல. அதனாலதான் வந்து மிக கடுமையாக எதிர்க்கிறாங்க. எங்கள் கொள்கையை ஒரு நாளும் விட்டு கொடுக்க மாட்டோன்றதுல பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் ரொம்ப உறுதியாக வந்து அவர் சொல்லிட்டு இருக்காரு. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் உறுதியாக சொல்லிட்டு இருக்காரு. ஆனா ரொம்ப நாளைக்கு வந்து கல்விக்கு வந்து நீங்கள் நிதி கொடுக்காமல் இருக்க முடியாது. அது வந்து கடுமையான எதிர்ப்புகளை வந்து இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதனால அவங்க வந்து அவங்களுடைய இதுல அவங்க உறுதியா இருக்காங்க, நம்மளுடைய கொள்கையில நம்ம உறுதியா இருக்கோம்.
என்னுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி.